ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன் உயிரான உறவை உன்னுடைய குடும்பத்தில் ஒரு ஆளாக நான் அவர்களை அறிமுகப்படுத்துவேன் தங்கமே. சந்தோஷமாக நீ கேள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்றிலிருந்து ஒரு புதிய தொடக்கம் ஆரம்பிக்க உள்ளது. நீ நினைத்தது அனைத்தும் நடந்திடும் காலமும் வந்துவிட்டது. இன்றிலிருந்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி உன்னை வரவேற்கும் தங்கமே. தடைகள் உன்னை விட்டு விலகும். நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். உன் அப்பன் முருகன் உனக்கு அருள்வாக்கு தருகின்றான். இனி உன்னுடைய வாழ்க்கையில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைந்து இருக்கும். தடை நீங்கும் நாள் வந்துவிட்டது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தாலும் வளத்தாலும் நிரம்பும். என்னுடைய அருள் உன்னுடன் இருக்கும் பொழுது தோல்வி உன்னை தொடாது. உன்னுடைய முயற்சிக்கு வெற்றி உறுதி. உன் மனதில் இருந்த கவலை அனைத்தையும் நான் கரைத்து விடுகின்றேன் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை உன்னுடன் வருவார் என்பது அது தீர்க்கமான உண்மைதான் தங்கமே. அப்படி உனக்கு பிடித்த ஓர் உறவை குடும்பத்தில் அறிமுகப்படுத்தாமல் நீ இருக்கின்றாய். ஏதோ ஒரு பயம் காரணமாக உன் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சொல்ல நீ பயப்படுகின்றாய். ஆனால் உன் அப்பன் அனைத்தையும் உன்னுடைய வீட்டில் நான் கூறிவிட்டேன். அவர்களை உன்னுடைய குடும்பத்தில் நான் அறிமுகப்படுத்தியும் வைத்துவிட்டேன் தங்கமே. உன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அந்த உறவை உன்னுடன் இணைக்குமாறு ஒரு நம்பிக்கை பிறந்துவிட்டது. நீயும் அவரும் கூடிய விரைவில் ஜெயமாக திருமண வைபோகத்தோடு காணப்படுவீர்கள். என்னுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களோடு தான் இருக்கும். உன் திருச்செந்தூரிலிருந்து உனக்கு அருள்வாக்கு நான் அளிக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய போராட்டங்கள் அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வந்து நீ சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வாய். நீ என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கிறது. விரைவில் நீ உன்னுடைய துணையுடன் திருச்செந்தூருக்கு வந்து என்னை தரிசிக்கும் தருணமும் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும்.
அப்போது உன்னுடைய மனம் பூரண மகிழ்ச்சியால் நிரம்பும். அந்த மகிழ்ச்சியை காணவே என் பிள்ளைக்கு நான் என்ன வேணாலும் செய்ய தயாராகி கொண்டு இருக்கின்றேன். இப்போது உன் துணை இடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். அவர் சொல்வதையும் நீ கேள், நீ சொல்வதையும் அவர் கேட்பார். மனம் விட்டு பேசுங்கள், முடிவுக்கு வாருங்கள், அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.